வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த ஆண்டு புதிதாக இணையவழி எம்பிஏ படிப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் இந்த ஆண்டு இறுதிக்குள் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய இலக்கு நிர்ணயித்துள்ளன என்று பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற மார்ச் இரண்டாம் தேதி முதல் ரமலான் நோன்பு தொடங்குவதாக தமிழ்நாடு அரசின் தலைமை ஹாஜி அறிவித்துள்ளார். இந்திய வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் அவர்கள் நேற்று ஓய்வு பெற்ற நிலையில் புதிய தலைவராக மூத்த விஞ்ஞானி அமுதா அவர்கள் இன்று பொறுப்பேற்கிறார். முதுநிலை படிப்புகளில் சேர்வதற்கான கியூட் தேர்விற்குரிய கால அட்டவணையை என் டி ஏ வெளியிட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவரும் நடிகருமான கமலஹாசன் அவர்கள் நேற்று முதல்வருக்கு நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்துள்ளார். நிதியாண்டின் இறுதி மாதமான மார்ச்சில் சனிக்கிழமைகளில் அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்களும் வழக்கம் போல் செயல்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நேற்று ஆஜரானார். தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு சிறந்த பால் உற்பத்தியாளர்கள் சங்க செயலாளர்களுக்கு ஊக்க பரிசாக ரொக்கமாக ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் மற்றும் சான்றிதழ்களை பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் வழங்கினார். மதுரை மெட்ரோ ரயில் திட்டப் பணிக்கான அனைத்து துறை அதிகாரிகளுடன் இணைந்து மெட்ரோ நிர்வாகத்தினர் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணையிலிருந்து மார்ச் மூன்றாம் தேதி முதல் ஜூலை ஏழாம் தேதி வரை நீர் திறக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நானூற்றி தொன்னூற்றி ரெண்டு கோடியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வரும் பஞ்சாப்பூர் பேருந்து நிலையம் மார்ச் இறுதியில் திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களுக்கு ஐம்பது சதவீதம் நிதி பகிர்வு வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு மீண்டும் வலியுறுத்துகிறது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். புதிய எழுபத்தி ரெண்டு வழித்தடங்களில் மினி பேருந்துகளை இயக்க விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக சென்னை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் முருகன் சுவாமி திருக்கல்யாணத்தை முன்னிட்டு மார்ச் பதினெட்டாம் தேதி மீனாட்சி அம்மன் சுவாமி கோவிலில் நடை சாத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்து சதவீதம் தள்ளுபடி திட்டத்தை மார்ச் ஒன்றாம் தேதியாகி இன்று முதல் நிறுத்தப்பட உள்ளதாக சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும் வகையில் வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் உரிய சட்டத்திருத்தம் கொண்டுவரப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இணையவழி விளையாட்டு குறித்து பல்வேறு தலைப்புகளில் கட்டுரை போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்திய பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு முக்கிய பங்கு வகித்து வருகிறது என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஐயா வைகுண்டர் அவதார தினத்தை முன்னிட்டு வருகின்ற மார்ச் நான்காம் தேதி திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற நாற்பத்தி நான்கு மாற்றுத்திறனாளி வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு ஊக்கத்தொகையாக இரண்டு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் காசோலையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். Seeman வீட்டு பாதுகாவலர் மற்றும் ஓட்டுநர் அமல்ராஜ் அவர்களுக்கு மார்ச் பதிமூன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. தமிழுக்காக நாம் அனைவரும் ஒன்றுபட்டு போராடுவோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் மேம்பால பணிகள் காரணமாக இன்று முதல் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநில தூய்மை பணியாளர்களுக்கு மாத ஊதியத்தை பதினாறாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படுவதாகவும் போனஸாக பத்தாயிரம் வழங்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கில் கூடுதல் குற்றப்பத்திரிகைகளை ஒரே வழக்கில் இணைத்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு அடுக்குமாடி குடியிருப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். ஈரோட்டில் நேற்று முப்பத்தி ஏழு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. மகா கும்பமேளாவில் சுமார் அறுபத்தி ஐந்து கோடி பக்தர்கள் பங்கேற்று புனித நீராடியுள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாநகராட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான ஏழு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான உபரி வருவாய் பட்ஜெட்டை மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்கள் நேற்று தாக்கல் செய்தார். மாசி மகத்தையொட்டி வருகின்ற மார்ச் பதிமூன்றாம் தேதியன்று புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு கல்வித்துறை விடுமுறை அறிவித்துள்ளது. மேலும் அன்றைய தினம் பொதுத் தேர்வுகள் இருந்தால் அவை வழக்கம் போல நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை அமைக்க இலக்கு நிர்ணயித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆவின் பால் மற்றும் பால் உபப்பொருட்களின் தினசரி விற்பனையை ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தொழில் நகரான கோவையில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் பெருகி வரும் நிலையில் இந்தியாவிலேயே இரண்டாம் நிலை நகரங்களில் உலகளாவிய திறன் மையங்கள் அமைய உள்ள நகரங்களின் பட்டியலில் மூன்றாம் இடம் பிடித்துள்ளது. கேரள பல்கலையில் இளங்கோவடிகள் அவர்களின் பெயரில் தமிழ் இருக்கை அமைக்க தமிழ்நாடு அரசு பங்கு தொகையாக ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டுள்ளது. உதான் திட்டம் மூலம் வேலூர் சென்னை இடையே விரைவில் விமான சேவை இயக்கப்பட உள்ளது என்று ஒன்றிய சிவில் விமான போக்குவரத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை தடுக்க முதலமைச்சர் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். பேருந்து குறிப்பேடு தாள்கள் ஆங்கிலத்தில் மாற்றப்பட்டுள்ளதாக வெளியான தகவலுக்கு சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் மறுப்பு தெரிவித்துள்ளது.
அம்ரூத் திட்டத்தின் கீழ் முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்டப்பணிகளின் ஒரு பகுதியாக மாநகரில் பெரிய அளவிலான குழாய்கள் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஊரக வேலை உறுதிச் சட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக புகார்களை நிவர்த்தி செய்வதற்கு பதினான்கு மாவட்டங்களுக்கு குறை தீர்ப்பாளர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மகா சிவராத்திரியை விழாவை முன்னிட்டு மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் இரவு முழுவதும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் சார்பில் நாற்பத்தி ஐந்து கலைஞர்கள் மற்றும் மரபுரிமையினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிதியுதவி வழங்கினார். பிஇ பிஎட் பட்டம் முடித்தவர்கள் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரியலாம் என்று உயர்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் மொழி விவகாரத்தில் திமுகவும் பாஜகவும் மக்களை ஏமாற்றி வருவதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். ஊத்துக்கோட்டை திருமழிசை இடையே போக்குவரத்து நெரிசலை குறைக்க இருபது கோடியில் சாலை விரிவாக்கப் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் இப்பணி ஆறு மாதத்தில் நிறைவடையும் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் கோல்டு கார்டு குடியுரிமை பெற அமெரிக்க வணிகங்களில் ஐந்து மில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் நாற்பத்தி மூன்று கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் முதலீடு செய்ய வேண்டும் என்று ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சி சார்பில் சுத்தமான கட்டுமானத்திற்கான வரைவு வழிகாட்டுதல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆலோசனைகள் இருந்தால் முப்பது நாட்களில் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மொத்தம் முப்பத்தி எட்டு ஹெக்டேர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளது என்று அதன் திட்ட மேலாண் இயக்குநர் சித்திக் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.